Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சுசிய ரெசிபி தான். அதாவது வந்து இப்போ தீபாவளினாலே எல்லோரும் வடை சுசியம் அந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. நான் வடை வந்து அன்றைக்கி போட்டுட்டேன். செம சூப்பராக வீட்டில் எப்படி வடை செய்யணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஓகே, அடுத்தது இன்றைக்கி சுசியை செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மெத்தடில் உங்களுக்கு செய்ய போகிறேன். இன்றைக்கி நான் அதுக்காக எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு இப்போ நம்ம கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறதுக்கு. ஓகே, இந்த ஒரு கப்புக்கு, அதாவது நான் அந்த கப்பு மெஷரிங் கப்பு காமிக்கிறேன். அந்த கப்புக்கு ஒரு கப்பு நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா அதே அளவு தான் நம்ம வந்து வெல்லம் போடணும். அதுக்காக அந்த கப்பில் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து நம்ம அவிய போட போகிறோம். அதே பாருங்க, போதும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் கப்பில் அளவு எடுத்தீங்கன்னா ஒரு 1.5 கப் தண்ணி வரும். போட்டு விசில் வரட்டும். அதாவது குக்கரை மூடிடுங்க. ஓகே, மீதி தண்ணி நான் வந்து கொட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விசில் போட்டு ஒரு விசில் வந்தோடனே நான் சிம் பண்ணிடுவேன். சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் வச்சிங்கன்னா 5லேருந்து 7 நிமிஷம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ விசில் வந்த அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கரை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர் ஃபுல்லாகவே போயிடுச்சு. நல்லா கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வேக, அதாவது வந்து நம்ம தண்ணி வந்து நான் வச்ச அளவு கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க பாருங்கள். பாருங்களேன், இங்கே பாருங்கப்பா, எவ்வளோ அக்யூரேட்டாக நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது இந்த டைமில் இப்படி நீங்கள் வந்து மஸ்ட் விட்டீங்கன்னு பாருங்கள், தண்ணி ஒரு பிட்டு இல்லை. இன்கேஸ் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு புதுசாக செய்கிறீங்க, கொஞ்சம் தண்ணி ரொம்ப ஆயிட்டுனாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. தண்ணியை லைட்டாக வடிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அக்யூரேட்டாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இதுதான் வந்து இந்த கன்சிஸ்டன்சி தான் உங்களுக்கு வரணும். அதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் குக்குக்கு இப்படி தான் வரும். ஓகே,
குக்கர்.
குக்கரில்ப்பா, குக்குவா குக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் இந்த மாதிரி தான் டக்குன்னு பண்ணும்போது கரெக்டாக வரும். இப்போ அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தேங்காய் வந்து கூட போட்டுக்கோங்க. இன்றைக்கி எனக்கு தேங்காய் கொஞ்சம் இல்லை, இந்த அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காய், சரியா? மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னால் அடுப்பில் வந்து நீங்கள் பாத்திரத்தை வச்சுக்கோங்க. எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு வந்து எப்படி இப்படி நல்லா வேகுதுன்னா முதல்ல வந்து கட்டாயம் ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. நான் தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா 1 hour ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு பண்ணிங்கன்னா ஈஸியாக. பாத்திரம் வந்து நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க.
எதுக்கு இது?
நெய் எதுக்கா?
ம்.
இப்போது நெய் உருகிச்சா எதுக்குன்னு பாருங்கள்.
ம்.
இப்போ தேங்காவை நம்ம அதில் போட்டு வறுக்க போகிறோம். தேங்காவும் ஏலக்காவும் போட்டிருந்தோமா, அதில் போட்டுருங்க.
ம்.
இந்த வெல்லத்தை வந்து தனியாக நீங்கள் வடிகட்டி எடுத்து பண்ணாலும் ஓகே தான். பட் இன்றைக்கி நான் வடியெல்லாம் கட்டுட்டு போகிறதில்ல. நல்லா அந்த ஒரு சில இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப மண்ணுலாம் இருக்காது. அது மாதிரி இப்போ நான் எடுத்திருக்க வெல்லத்துக்கு மண் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி வெல்லத்தை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்க, இது லைட்டாக ஒரு ப்ரௌன் கலரில் நெய்யிலே வறுத்தோடனே ஒரு வாசனை செமையாக வரும்.
நீங்கள் வெல்லத்தை தனியாக எடுத்து வடிகட்டுறதா இருந்தாலும் ஓகே தான். ஓகே, இப்போது வெல்லம் வந்து நான் எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம ஒரு கப் வெல்லம் போட்டுக்கோமா. இந்தாங்க, ஒரு கால் கப்பு தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஊற்றினா போதும். அப்போ தான் நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறது கரெக்டாக வரும். இந்த வெல்லம் கொஞ்சம் உருகி வரட்டும். இப்போ இந்த இதில் வந்து கொஞ்சம் உருகினோடனே இதை தூக்கி இதுக்குள்ளே போட வேண்டியதான். கொஞ்சம் உருகு. இப்போ பார்த்தீங்கன்னா பாகு வந்து நல்லா, அதாவது வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம எப்போவுமே ஸ்வீட்னாலே உப்பு போட்டுக்கணும். கடலைப்பருப்புக்கும் நம்ம உப்பு போடல பார்த்தீங்களா, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நீங்கள் தூக்கி மெதுவாக இதுக்குள்ளே போட வேண்டியதான். சுசியத்துக்குள்ளே, அதாவது சுசியனாலே அந்த பூரணம் தான். ஓகே, அதுக்குள்ளே வைக்கிற பூரணம் இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
என்னது
பூரணம்
அது? என்ன பூரணம்னா?
உள்ளே வைக்கிறதுக்கு அது என்னமோ தெரியல, அந்த காலத்துலேயே பேர் வச்சுருக்காங்க, அது பேர் பூரணம்.
தமிழ் வார்த்தையா இல்லை வேற சாஸ்திரிட்டா?
அது தேடி தான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். இது அப்படியே கொஞ்சம் நேரம் கிளறினீங்கன்னா நல்லா கட்டியாயிரும். இப்படி 2-3 நிமிஷம் போட்டு நீங்கள் கிளறினீங்கன்னா உங்களுக்கு இந்த பூரணம் வந்து நல்லா ரெடி ஆயிரும் பாருங்க. இந்த மாதிரி திக்னஸ் வந்துடணும். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா திக்காயிரும். ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருவோம். ஆறுறதுக்கு கொஞ்சம் ஃபேனை போட்டு ஆற வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பூரணத்துக்கான மாவு நல்லா வந்து டைட் ஆகி கொஞ்சம் சூடும் நல்லா ஆறிடுச்சு. ஆனாலும் சூடு இருக்குது. இந்த அளவுக்கு வந்துருச்சா? இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு, அதாவது வந்து கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். எண்ணெயோ நெய்யோ இந்த அளவுக்கு நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே பாருங்களேன், இந்த பணியாரக்கல் டெய்லி தான் நம்ம கழுவி தான் வைக்கோம். பட் என்னென்னு தெரியல, நம்ம டெய்லி செஞ்சாலும் இந்த பாருங்களேன், இது எதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது மெத்தட் இருக்கான்னு சொல்லுங்கள் கொஞ்சம். நான் டெய்லி க்ளீன் பண்ணி தான் வைக்கேன் அப்படின்னு இந்த இது மாதிரி இருக்குது பாருங்களேன். உடனே இது கழுவலை அப்படின்னு நினச்சிக்காதீங்க, நல்லா கழுவி வைக்கிற அந்த பாத்திரம் தான். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி அதாவது வந்து எண்ணெயில் நீங்கள் போட்டு எடுப்போம்ல, பொரிச்சு எடுப்போம்ல, அப்படி இல்லாமல் இன்றைக்கி பணியாரக்கல்ல நான் போட போகிறேன். ஓகேங்களா? லைட்டாக பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் சிம் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்ன மாவு நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து மைதா மாவு, ஒரு கப் மைதா மாவும் ஒரு 1/4 ஸ்பூன் அரிசி மாவு கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் வந்து இட்லி மாவு போட்டுலாம் பண்ணலாம். எங்கள் அம்மாலாம் இட்லி மாவு சேர்த்துக்குவாங்க சாஃப்ட்னஸ்க்காக. கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த மாவுக்கு கொஞ்சமாக உப்பு, ஐயோ நிறைய போட்டணும், கொஞ்சமாக உப்பு எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திக்காக இருக்கட்டும்னே கொஞ்சம் பார்த்து திக்காக கொஞ்சம் இதில் தான் நம்ம டிப் பண்ணி போட்டதுக்கு இத்தனை தான் உருண்டை வந்திருக்கு பார்த்துக்கோங்க. பாருங்க, நமக்கு உருண்டை உருட்டி வச்சது போக மீதி மாவு பாருங்களேன், இந்த அளவுக்கு தான் இருக்குது. இதில் வந்து நாங்கள் டேஸ்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு உள்ளே வச்சது அவ்வளோ ஒரு அட்டாசமாக இருக்குது. நான் கொஞ்சம் சாப்பிட்டேன், என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. உள்ளே இருக்குது கன்சிஸ்டன்சி. இது கொஞ்சம் பார்ப்போம் திக்காக இருக்கான்னு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சா கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. ஒரு பால் எடுத்து இந்த பாருங்க இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு இப்படி தூக்கி உள்ளே போட்டுடலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம நல்லா சிம் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, கடைசியில் சென்டரில் உள்ளதில் போட்டுக்கலாம். ஓகே, இது வந்து நம்ம எண்ணெய் சட்டியில் போடும்போது நிறைய எண்ணெய் தேவைப்படும்ல, இது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் குறைய தான் ஆகும். உங்களுக்கு பார்க்க தான் நிறைய எண்ணெய் ஊற்றுன மாதிரி இருக்கும், பட் எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு புதுசாக நீங்கள் பழகுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்குலாம் நான் சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப்லெஸ்ஸாக தான் தெரியும். கொஞ்சம் அப்படி மேலேயும் கொஞ்சம் லைட்டாக மாவு போட்டு வச்சிருக்கேன், அதனால் அப்படி தெரியும். நீங்கள் மாற்றி போடும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வந்துடும். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு எண்ணெயும் வந்து அவ்வளோ குடிக்காது. உள்ளே போயிருந்த எண்ணெய் எல்லாம் வெளியில் வந்துட்டு பாருங்க. நான் எவ்வளோ போட்டிருப்பேன் இத்தனை இல்லைன்னா மற்றபடி நீங்கள் வந்து கடாயிலெல்லாம் போட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் தேவைப்படும். இப்படி போடும்போது உங்களுக்கு எண்ணெயும் ரொம்ப கம்மியாகும். பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு இப்படி இருக்கும். நீங்கள் எடுத்து திருப்பிலாம் மாற்றி போட்டோன்னே எண்ணெய் அதிலே தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப உங்களுக்கு ஈஸி மெத்தடாக இருக்கும். இது கொஞ்ச நேரம் அப்படியே நல்ல மீடியமில் போட்டே கொஞ்ச நேரம் வேகட்டும், அதுக்கப்புறமா நம்ம மாற்றி போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு அந்த இது வந்து மாற்றும் போது டக்குன்னு அவங்க இது மிஸ் ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக நமக்கு நம்மளுடைய என்னது பேர் சுசியம் சுசியம் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த மெத்தடில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து நம்ம வீட்டில் அந்த இதில் போட்டு எடுக்கிறதோட இது உங்களுக்கு இன்னுமே ஈஸியான மெத்தடாக இருக்கும். கட்டாயமாக இந்த மாதிரி நான் செஞ்ச மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பலாம் எண்ணெய் குடிச்ச மாதிரிலாம் உங்களுக்கு ஃபீல் ஆகாது. ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப எனக்கு கையில் பிடிக்க முடியல. நம்மளுடைய சுசியை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்றே ஒன்று வந்து நம்ம எடுத்து பாருங்கப்பா. அப்படியே வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக, செம்ம சூடு வேற, எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பராக இருக்குது.